அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம மலேசியா ஆச்சி ஊருக்கு வராங்க. அவங்கள அழைக்கிறதுக்காக என்னோட ரெண்டு தங்கச்சியும் கிளம்பிட்டுருக்காங்க. அந்த வீடியோவும் அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா
எங்கள் மஹல்லாவில் கந்தூரி வச்சுருக்காங்க. அந்த வீடியோவும் சேர்த்து தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஆச்சி பார்த்திங்கன்னா நைட்டு 11:30 மணிக்கு திருச்சி ஏர்போர்ட்டில் வந்து இறங்குறாங்க. இங்கேருந்து நம்ம ஊர்லேருந்து பார்த்திங்கன்னா 8:30 மணிக்கு கிளம்பி போயிட்டுருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பார்த்திங்கன்னா ஏர்போர்ட்டுக்கு வந்துட்டாங்க. இப்போ வந்து ஆச்சி லக்கேஜ் எடுத்துகிட்டு இருக்காங்க.
ஆ.
வெயிட் பண்ணிட்டு ஆர்வமாக என் ரெண்டு தங்கச்சியும் ஆவலோடு அவங்க அம்மாவை எதிர்பார்த்துட்டு நின்றுட்டு இருக்காங்க.
இதுகிட்ட வருத்தம். இந்தாதான்.
2 மாதம் கழித்து அம்மாவை பார்க்க போகிறாளோ ரெண்டு பேரும்.
சரி, தாவணி ஒழுங்கா போட்டு வர மாட்டாங்க.
என்ன எப்படி ஆச்சி வரும்போது என்ன பண்ணுறாளுங்க, எப்படி ரியாக்ஷன் பண்ணுறாளுங்கன்னு பார்ப்போம் வாங்க.
சரி, எங்க அம்மாவால லக்கேஜை தூக்கவே முடியல பாரு.
தள்ளிட்டு வர்றது கூட முடியலையா?
அதை எடுத்து அதுல வைக்கணும்ல.
எங்கே போகுது? இங்கே எடுத்து தான் போவோம். இந்த இவங்க வேறு நம்ம மறைச்சிக்கிட்டாங்க. அது சரி, வா வா வா, போ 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 போ, வரேன் போ வரேன்.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ஆச்சி வந்துட்டாங்க. ஓடி போய் அவங்க அம்மாவை கட்டி பிடிச்சி பாசமலையை பொழிஞ்சு தள்ளிட்டாளுவோ ரெண்டு பேரும்.
ஆ தள்ளுறேன் பாரு, எங்கன்னா வெளில.
இந்த வீடியோ பார்த்திங்கன்னா நம்ம மஹல்லாவில் கந்தூரி வச்சுருக்காங்க. அதுக்காக சாப்பாடு ரெடி பண்ணிகிட்டு இருக்காங்க. காலையிலேயே வந்து ஃபஜ்ரோடையே சாப்பாடு ரெடி பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. எங்கள் ஊரில் பார்த்திங்கன்னா கந்தூரி அதுவுமா வந்து செம்மையாக மழை பெஞ்சிட்டு இருக்குது. அல்ஹம்துலில்லா, ஏதோ சாப்பாடெலாம் ரெடி பண்ணி முடிச்சிட்டாங்க பாருங்கள்.
இப்போ எடு.
وحسب الله صدقا في وحي خير الكلام.
வேற கடுப்பேத்துறாரு.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ சோறு வாங்குறதுக்காக வாளியை தூக்கிக்கிட்டு ஆற வரமாக கிளம்பியாச்சு. அஜிர்த்தும் மைக்கில் கூவிட்டாங்க, பங்கு சோறு பொழுந்து விட்டாவது வந்து வாங்கிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் வந்தாச்சு. எப்போதும் தம்பி தான் வந்து வாங்குவான். அவன் வந்து சவாரி போயிட்டு வந்து தூங்குறதுனால எழுப்பி எழுப்பி பார்த்தா எந்திரிக்கவே மாட்டேங்கிறான். இவன் எந்திரிக்கிறதுக்குள்ளே சோறு காலி ஆகிடும் அப்படின்னு சொல்லிட்டு நானே வந்துட்டேன். சரி வாங்க, நம்ம இப்போ போயிட்டு சோறு வாங்கிட்டு வந்துடலாம். சோறு வாங்குறதுக்கு வந்து டோக்கன் கொடுத்துருக்காங்க. அந்த டோக்கனை வந்து நம்ம உள்ளே கொடுத்துட்டு தான் சோறு வாங்கணும். வாங்க இப்போ உள்ளே போகலாம். வெளியில் தால்ச்சா கொடுக்குறாங்க, உள்ளே சோறு கொடுக்குறாங்க. அதனால் ஒரு பையன்கிட்ட டோக்கனை கொடுத்து வெளியில் தால்ச்சா வாங்க சொல்லி கொடுத்துட்டு நான் உள்ளே சோறு வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போயிட்டேன். ஹந்திரினாலே வந்து எங்கள் ஊரில் வந்து ஒரு ஒரு மஹல்லாலையும் ஹந்திரி வைக்கும் போது அந்தந்த மஹல்லா வாசிகள் பார்த்திங்கன்னா அவங்கவுங்க குடும்பத்தில் இருக்கிற சொந்தக்காரங்க, ஃப்ரெண்டு இந்த மாதிரி எல்லாரையும் வர வைப்பாங்க. வர முடியாதவங்களுக்கு கறிலாம் வாங்கி ஆக்கி சோறுலாம் கொடுத்து அனுப்பி நல்லா செம்மையாக ஜாலியாக கொண்டாடுவாங்க. உங்கள் ஊரில் இந்த மாதிரி அந்திரி செய்வாங்களா அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த இடத்துல பார்த்திங்கன்னா பில்லை வந்து டோக்கனை வாங்கிக்கிட்டு நமக்கு சோறு கொடுப்பாங்க. அங்கே உள்ளே கொடுத்துட்டு இருக்காங்க. நான் பார்த்திங்கன்னா உள்ளே போயிட்டு எப்படி சோறு தூக்கிட்டு வர்றது அப்படின்னு சொல்லிட்டு திரும்பவும் அந்த தால்ச்சா வாங்கி கொடுத்த பையனையவே செத்த இந்த சோறையே வாங்கி கொடுத்துருப்பா அப்படின்னு சொல்லிட்டு அந்த தால்ச்சாவை நான் வாங்கிக்கிட்டு சோறை அவனை வாங்கிட்டு வர சொல்லிட்டேன். இப்போ பார்த்திங்கன்னா சோறு வாங்கிட்டு ஒரு வழியாக வீட்டுக்கு வந்தாச்சு. இன்னொரு வாளியில் பார்த்திங்கன்னா தால்ச்சானம் கொடுத்துருக்காங்க. நான் ஆணத்துக்கு வந்து இவ்வளோ பெரிய வாளி எடுத்துகிட்டு போனேன், அதில் காவாசி தான் கொடுத்துருந்தாங்க. சரி ஓகே, இப்போ பார்த்திங்கன்னா சொந்தக்காரங்களுக்கு வந்து சாப்பாடு வச்சு வெளியில் கொடுக்கறதுக்காக வச்சுக்கிட்டு இருக்கிறேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், பாக்கெட்டும் போட்டாச்சு. நம்ம அடுக்கு டிப்பனில் கொடுக்குறவங்களுக்கு டிப்பன்லேயும் எடுத்து வச்சாச்சு. அவ்வளோதான், இப்போ போயிட்டு கொடுத்துட்டு வர வேலை தான். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வருஷம் ஹந்திரி அல்ஹம்துலில்லாஹ் நல்ல விதமாக முடிஞ்சிச்சு. உங்கள் ஊர்லலாம் ஹந்திரி எப்படி செய்வாங்க அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா மயில் வந்து எங்கள் மாமி வீட்டு வாசலில் வந்து அரிசி சாப்பிடுது பாருங்கள். மயில் வீட்டு பக்கத்தில் வந்து இருக்கும்போது வீடியோ எடுத்து எனக்கு அனுப்பியிருந்தா அதை தான் நான் உங்கள் கூட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். வீடியோ எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். பார்க்குறதுக்கே வேறு லெவலில் இருக்குல்ல. வீட்டு பக்கத்தில் வந்து மயில் மேயும், தோகையை விரித்து ஆடும் அப்படின்லாம் சொல்லுவா மாமி பொண்ணு. நான் தான் வந்து வீடியோ எடுத்து அனுப்பு, நீ சொல்லிகிட்டே இருக்க காமிக்கவே மாட்ற அப்படின்னு சொன்னேன். அதுக்கப்புறம் வீடியோ எடுத்து அனுப்பியிருந்தா. எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். எப்படி பார்க்கும் போதே வேறு லெவலில் இருக்குது பாருங்கள் மயில்.
ஹாய் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இன்னொரு மயில் ஒன்று உடியாறுது. அந்த மயில் சின்னதாக இருக்குது, தோகை விரிச்சிருக்கிற மயில் பெருசாக இருக்குது. இந்த சின்னதாக இருக்கிற மயில் வந்து ஆண் மயில் அப்படின்னு நினைக்கிறேன். ஆண் மயில் தான் தோகை விரிக்குமா இல்லை பெண் மயில் தோகை விரிக்குமா அப்படின்னு சொல்லிட்டு கமெண்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு தெரியல.
அம்மா வந்து வைக்குது. அம்மா காண.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ அவ்வளோதான், இதோட முடிஞ்சிருச்சு. இன்ஷால்லா அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுறது மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு வந்து சேரும். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். டாட்டா, பாய்.